வல்லவன் உங்களில் ஒருவன்.
இன்றைக்கி நாம் திரை விமர்சனத்தில் சுந்தர் சி இயக்கிய அரண்மனை ஃபோர் படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். காமெடி காட்சிகள், ஆங்காங்கே கவர்ச்சி தூறல்கள் இவை கலந்த கலாட்டா மசாலா படங்கள் தான் சுந்தர் சியோட ட்ரேட்மார்க் அப்படின்னே சொல்லலாம். இது மட்டும் போதாதுன்னு இப்போ வந்து சமீப காலமாக கூடுதலாக சேர்க்கப்பட்ட மசாலா தான் பேய் ஜானர். இந்த மூன்றும் சேர்ந்த கலவையாக வந்த அரண்மனை ஒன், அரண்மனை டூ படங்களுக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைச்சிது. பட் அரண்மனை ஃபோர் வந்து கொஞ்சம் சறுக்கிடுச்சு. ஆனாலும் பாருங்கள், சுந்தர் சி அசரலை. இந்த கோடை விடுமுறையை டார்கெட் பண்ணி அரண்மனை ஃபோர் படத்தை ரிலீஸ் செஞ்சு இருக்கிறாரு. குஷ்பு தயாரிப்பில் ஹிப்ஹாப் ஆதி இசையில் தமன்னா, ராஷி கண்ணா, கோவை சரளா, யோகி பாபு, விடிவி கணேஷ், மொட்டை ராஜேந்திரன் உட்பட பெரும் நட்சத்திர பட்டாளமே நடித்து ரிலீஸ் ஆகியிருக்குது அரண்மனை ஃபோர். நிலத்திலும் நீரிலும் வாழும் பாக் என்ற அமானுஷ்ய தீய சக்தியானது பிரம்மபுத்திரா நதிக்குள்ள சிறை வைக்கப்பட்டிருக்கு. எதிர்பாராத நிகழ்வா பாக் நதியிலிருந்து அது தப்பிச்சு வந்துடுது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாருங்க, சரவணன் என்ற கதாபாத்திரத்தில் நடித்துள்ள சுந்தர் சி வழக்கறிஞராக தொழில் செஞ்சுட்டு வராரு. அப்பா வழி அத்தையான கோவை சரளா சகோதரி கதாபாத்திரத்தில் தமன்னா நடிச்சிருக்காங்க. காதலித்தவரோடு பார்த்தீங்கன்னா நம்ம தமன்னா வேறு ஊருக்கு ஓடி போய் குடும்பம் நடத்த பத்து வருஷங்கள் கழித்து திடீர்னு அவங்க வாழ்க்கையில் பல சோகங்களை எதிர்கொள்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அவருடைய தங்கையான தமன்னாவும் அவங்களோட கணவரும் இறந்து போகிறதா இவருக்கு ஒரு செய்தி வருது. விஷயத்தை கேள்விப்பட்டதும் அத்தையோட தங்கையின் ஊருக்கு போய் அவங்களோட அரண்மனை மாதிரியான வீட்டுக்குள்ளே தங்குறாரு நம்ம சுந்தர்சி. அப்போ பார்த்தீங்கன்னா படிப்படியாக அவரோட தங்கச்சி வீட்டில் என்ன நடந்தது அப்படின்றத க்ளூ கிடைக்க ஆரம்பிக்குது. அதை அப்படியே நூல் பிடிச்சிட்டு போயிட்டே போகிறாரு. பார்த்தீங்கன்னா பல அதிர்ச்சி பின்னணிகளை இதன் மூலமாக பார்க்குறாரு சரவணன், அதாவது நம்ம சுந்தர்சி. பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்த்துட்டு தங்கச்சி குடும்பத்தை சரவணன் எப்படி காப்பாத்துறாரு அப்படின்றத தான் கொஞ்சம் காமெடி கலந்த அப்பப்போ ஹாரர் என காட்டியுள்ள இந்த அரண்மனை ஃபோர் படம் உருவாகியிருக்கு. படத்தோட ஆரம்பம் முதல் இடைவெளி வரை திரைக்கதை ரொம்ப வேகமாக வந்து ட்ராவல் ஆகிட்டுருக்கு. இந்த முதல் பாதியில் பல மர்மங்கள் நடக்குது, அதற்கான க்ளூவும் காட்டப்படுது. இதனால் மர்ம முடிச்சுகள் அவிழ்க்கும் ஆர்வத்தோட கதையோட ஒன்றி பயணிக்க நம்மளாலே முடியுது. இடைவெளியின் போது பாப்கார்ன் வாங்கியதுமே சீக்கிரம் சீட்டுக்கு போய் உட்காரணும்ப்பா அப்படின்ட்டு ரசிகர்களுக்கு அந்த எண்ணத்தை தூண்ட வைக்குது இந்த படம் ஃபர்ஸ்ட் ஹாஃபில். ஸோ வந்து பார்த்திங்கன்னா தமன்னாவோட நடிப்பு சொல்லவே தேவையில்ல, ரொம்ப நல்லாவே நடிச்சிருக்காங்க. தமன்னாவோட கவர்ச்சி எதிர்பார்த்து போன ரசிகர்களுக்கு ஏமாற்றம் கிடைச்சிருந்தாலும் கூட தமன்னாவோட நடிப்பை எதிர்பார்த்து போனவங்களுக்கு அதை போதிய அளவுக்கு பூர்த்தி பண்ணியிருக்கிறாங்க தமன்னா. கல்லூரி, தர்மதுரை போன்ற படங்கள்லாம் பார்த்த ஹோம்லி நடிப்பு அவங்கக்கிட்ட நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்குது, நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
நல்ல வேலையாக பாருங்கள், தமன்னாவும் ராஷி கண்ணாவும் போடும் கவர்ச்சி டான்ஸை படத்தோட நடுவில் வைக்காமல் எண்டு கார்டு போட்ட பிறகு சேர்த்துருக்கிறாரு சுந்தர்சி. ராஷி கண்ணாவின் நடிப்பும் ஓகே தான் அப்படின்னு சொல்லலாம். சமீப காலத்தில் நடித்த சில படங்களில் கோவை சரளா தன்னோட ட்ரேட் மார்க் எதுகை மோனை பேச்சால் காமெடி செஞ்சுருக்கிறாரு. முதல் பாதிக்கு மற்றொரு பலமாகவே இது இருக்குது. கோவை சரளாவோட காமெடி யோகி பாபுவும் நல்லா ஜாலி பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லலாம். கிளைமேக்ஸில் அம்மன் பாடலில் சிம்ரன் குஷ்பு போடும் நளினமான ஆவேச ஆட்டம் அந்த காட்சிக்கு வந்து நல்ல ஒரு வலு சேர்த்துருக்குது. தமன்னா வசிக்கும் ஊர், அவங்க சார்ந்த காடுகள் இருக்கக்கூடிய பக்காவான செயற்கைத்தனத்தை அப்படியே வந்து காட்டிருக்கு. அந்த இடத்துல வந்து ஒரு நேச்சர் தெரியல, ஒரு ரியாலிட்டி தெரியல, இது செட்டு அப்படின்ற மாதிரியே காட்டுற அளவுக்கு இருக்குது. ஆனால் வந்து நில அமைப்பில் ஒரு சில நெருடல் இருக்குது. இது இந்த ஊர் தானா அப்படின்றது நமக்கு சந்தேகிக்க தோணுது. கதை எந்த ஊரில் நடக்குது அப்படின்றத கனெக்ட் செஞ்சுக்கவே முடியல. அந்த அளவுக்கு ஒரு குழப்பம், ஒரு வந்து டிஃப்ரெண்ட் தெரியுது. குலசை தசரா விழாவை போன்ற ஒரு விழாவை காட்சிப்படுத்த நினச்சிருந்தாலும் பெரிய பிரம்மாண்டமாக அதில் வந்து பெருசாக தெரியல. ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, ஏதோ ஒரு விழா நடக்குதுன்னு தெரியுது. ஆனால் பெரிய பிரம்மாண்டம் அதில் தெரியல. கிளைமேக்ஸ் அம்மன் பாடலை மட்டும் ஹிப்ஹாப் ஆதிக்கு ரொம்ப நிறைய வேலை இருக்குது. மற்றபடி ஓகே தான் ஹிப்ஹாப் ஆதியோட மியூசிக் இதெல்லாம் சொல்லலாம். கிளைமேக்ஸ் நெருங்கும் போது சுந்தர்சி காரில் பரபரப்பாக போகிறதும், இன்னொரு பக்கம் அம்மன் பாடல் இசைக்கப்படுறதும் என இவரோட முந்தைய படத்தோட ரீலை மாற்றி இதில் போட்டுட்டாரோ என்னமோ அப்படின்ற சந்தேகத்தோட நம்ம கண்ணெல்லாம் கசக்கிட்டு பார்க்க வைக்குது. நம்ம அரண்மனை ஃபோர் தான் பார்க்குறோமா, இல்லை இதோட முந்தின ஏதாவது அரண்மனை சம்மந்தப்பட்ட அந்த கிளைமேக்ஸை பார்க்குறோமா அப்படின்ற மாதிரியே ஆனால் ஒரு ஃபீல் வருது. ஸோ நியூலியாக இதில் எதுவும் தெரியலை. அம்மன் வந்து தீமையை அழிக்கிறதும் கிளைமேக்ஸாக இருப்பது சரியானது தான். ஆனால் அதற்கு முந்தைய காட்சிகளை புது வகையில் யோசித்து அவர் வந்து சேர்த்துருக்கலாம். ஒருவேளை அரண்மனை ஃபைவ்லையாவது இயக்குனர் இதை பற்றி யோசிப்பார் அப்படின்ட்டு நம்ம நம்பலாம். ஸோ டோட்டலி அரண்மனை ஃபோர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ரிலீஸே இல்லாமல் வறண்டு போய் இருக்கக்கூடிய தமிழ் சினிமாவில் குடும்பத்தோடு போய் நேரம் பார்க்க முடியுது இந்த படத்தின் மூலமாக. எல்லாரும் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி குடும்பத்தோடு போய் இந்த படத்தை பார்க்கலாம். அரண்மனை ஃபோரை முகம் சுளிக்கிற காட்சி இல்லை, கவர்ச்சி காட்சிகள் இல்லை, காமெடியும் ஹாரரும் மைல்டாக தான் துவங்கப்பட்டிருக்கு. ஒரு டீசெண்டான படமாக வந்து இது வெளியாக இருக்குது. சென்டிமெண்ட், ஆக்ஷன் அடுத்தடுத்து கச்சிதமான அளவில் சேர்க்கப்பட்டிருக்குது. அது நல்லாவும் ஒர்க் அவுட் ஆகிருக்கு. மொத்த படத்தையும் ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜாக மாற்றிருக்கிறாங்க. ஸோ வழக்கமான பேய் ஃப்ளாஷ்பேக்கில் கொஞ்சம் மாற்றங்கள் செஞ்சுருக்கிறது கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு ஆறுதலான விஷயமாகவும் இதில் இருக்குது. ஸோ அரண்மனை ஃபோர் கண்டிப்பாக அரண்மனை த்ரீக்கு மேலே தான் இருக்குது. ஆனால் அரண்மனை ஒன் அளவுக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ இது வந்து ஒரு நல்ல ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் படம். நீங்கள் குடும்பத்தோட தாராளமாக இந்த சம்மரில் இந்த படத்தை போய் பார்த்துட்டு நீங்கள் என்ஜாய் பண்ணலாம்.